பாஜகவினர் ஒட்டியுள்ள சுவரொட்டிகளால் அப்பகுதியில் பரபரப்பானது ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் பாஜக ஈடுபட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் தற்பொழுது கூட்டணி வேண்டாம் என்று போஸ்டர் பரமக்குடியில் ஒட்டப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவல் என்ன?
2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படும் என தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில்தான் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி நேரடியாக டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல் வெளியாகினது. இந்த நிலையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டால் அதற்கு அண்ணாமலை தற்போது மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை நீக்கப்படுவார் என்ற தகவல்கள் எல்லாம் கடந்த சில நாட்களாகவே பரவி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் அதிமுக கூட்டணி வேண்டாம், அண்ணாமலை மாநில தலைவராக தொடர வேண்டும் என பாஜக சார்பில் பரமக்குடி முழுவதும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் பாஜக தலைவர் நீக்கப்படுவார் என்ற கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வரும் நிலையில் பல்வேறு தளத்தில் மாவட்ட தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வினை ஆற்றக்கூடிய சூழல் என்பது ஏற்பட்டு இருக்கிறது. எக்ஸ் தளத்தில் எல்லா தங்களுடைய கருத்துக்களை அவர்கள் தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகிறார்கள். அதே நேரத்தில் நேரடியாக அகில இந்திய தலைமையை சந்திப்பதற்காகவும் அவர்கள் நேரம் கேட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த நிலையில்தான் பரமக்குடி முழுவதுமே இந்த சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அதில் அந்த சுவரொட்டியில் அதிமுக கூட்டணி வேண்டாம், அண்ணாமலை மாநில தலைவராக தொடர வேண்டும் என்று குறிப்பிட்டு ஒட்டியிருக்கிறார்கள். பாஜக ராமநாதபுரம் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய சரவணன் சார்பாக இந்த போஸ்டர் ஒட்டப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.